பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினைந்து, இறை வசனங்கள் பதினொன்று முதல் இருபது முடிய. நான் சொல்வதைக் கேட்டுப் புரிந்து கொள்ளுங்கள். வாய்க்குள் செல்வது மனிதரைத் தீட்டுப்படுத்தாது. மாறாக வாயிலிருந்து வெளிவருவதே மனிதரைத் தீட்டுப்படுத்தும் என்றார். பின்பு சீடர் அவரை அணுகி, பரிசேயர் உம் வார்த்தையைக் கேட்டு மனவேதனை அடைந்தார் என்பது உமக்குத் தெரியுமா? என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, என் விண்ணகத் தந்தை நடாத எந்த நாற்றும் வேரோடு பிடுங்கப்படும். அவர்களை விட்டுவிடுங்கள். அவர்கள் குருட்டு வழிகாட்டிகள். பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவரை வழிநடத்தினால் இருவரும் குழியில் விழுவர் என்றார். அதற்குப் பேதுரு அவரை அணுகி, நீர் சொன்ன உவமையை எங்களுக்கு விளக்கும் என்று கேட்டார். இயேசு அவரிடம், உங்களுக்கு இன்னும் புரியவில்லையா? வாயினுள் செல்வது அனைத்தும் வயிற்றினுள்ளே சென்று கழிப்பிடத்தில் வெளியேறும் எனத் தெரியாதா? வயிற்றினின் வயிற்றினின்று வெளிவரு வெளிவருபவை உள்ளத்திலிருந்து வருகின்றன. அவையே மனிதரைத் தீட்டுப்படுத்துகின்றன. ஏனெனில் கொலை, விபசாரம், பரத்தைமை, களவு, பொய்ச்சான்று, பழிப்புரை இவற்றைச் செய்யத் தூண்டும் தீய எண்ணங்கள் உள்ளத்திலிருந்து வெளிவருகின்றன. இவையே மனிதரைத் தீட்டுப்படுத்துகின்றன. கை கழுவாமல் உணவுண்பது மனிதரைத் தீட்டுப்படுத்தாது என்றார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. மூவொரு இறைவா, எங்கள் வார்த்தைகள் தூய்மையாய் இருக்க உதவி செய்யும். எங்கள் உள்ளத்திலிருந்து வரும் எண்ணங்கள் உம்மை புகழும்படியாக இருக்க அருள் தாரும். தீய வார்த்தைகளால் அல்ல, நன்மை நிறைந்த சொற்களை பேசும் வரம் தாரும். உமது திரு இரத்தத்தால் எங்களை கழுவியருளும். பரிசுத்த ஆவியால் நிரப்பியருளும். இவ்வுலகிலுள்ள எல்லா பெண்களையும் உமது கல்வாரி இரத்தத்தினால் கழுவி பரிசுத்த ஆவியால் நிரப்பியருளும். அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். ஆமேன்.